அனைவருக்கும் கிருஷ்ணகடாட்சம் உண்டாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். அதானது நம்ம எடுக்கிற ஒரு தவறான முடிவு நம்மளே மட்டும் இல்லாமல் நம்ம தலைமுறைகளையும் மட்டுமல்லாமல் நம்மளுடைய முன்னாடியும் பின்னாடியும் உள்ள பல தலைமுறைகளையே அது அழிச்சிருங்கிறத ரொம்ப சிம்பிளாக விளக்குற விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வர்றேன். அதாவது மகாபாரத போர் என்கிற ஒன்றே துரியோதனன் எடுத்த ஒரு தவறான முடிவின் காரணமாக முன்னாடியும் பின்னாடியும் 1 2 அல்ல 5 தலைமுறைகளை அழிச்சிருக்குங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு மேலோட்டமாக சிம்பிளாக பார்க்க போகிறோம். பாருங்க பார்ப்போம். Shathriya Dharma 5 தலைமுறையை அழித்த ஒரு போர். ஒரு தலைமுறையில் ஒருவன் எடுத்த தவறான முடிவு அல்லது பேராசையின் விளைவு தான் 5 தலைமுறையை அழிச்சதுன்னா நம்மளால் நம்ப முடியுதா? ஏன்னா நம்ம அதை கவனிக்காமல் கடந்து போகிறோம். ஆனால் கவனிச்சா அது நமக்கு புரியும். அதானது 2 சகோதரர்களின் பிள்ளைகளுக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சனையால் வந்த ஒரு போரும் அதோடு சேர்ந்து கொண்ட நாட்டு மக்களும் தங்களுக்குள் நடத்திய தர்ம போராட்டம் அல்லது நீதியை நிலைநாட்ட நடத்திய பரஸ்பரம் செய்து கொண்ட போர்தான் பாரத போர் அல்லது குருஷேத்திரன்னு சொல்கிறாங்க. இந்த தர்ம யுத்தத்தில் 5 தலைமுறைகள் பங்கு பெற்றிருக்கின்றன. அவற்றில் யார் யாருன்னு நம்ம பார்ப்போம். பாரத போரில் அதிகம் பங்கு கொண்டவர்களும் முன்னணியில் இருந்தவர்களும் ரொம்ப வயதான நிலையில் இருந்த யோக்தாக்கள் அதை மகாபாரதத்தை எழுதின வியாசரே குறிப்பிடுகிறார். இந்த போரில் பங்கு பெற்ற முழு மூத்த முதிர்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அதானது வாழ்ந்து கொண்டிருந்த மூத்த தலைவரான போரில் அழிந்த முதல் தலைமுறையை சேர்ந்தவருமான திலீபரசனின் மூன்றாவது புதல்வன், அதானது சந்தன மகாராஜாவின் சகோதரனுமாகிய பால்கிகன் என்கிற சோமதத்தன். இவர்தான் இதில் இருந்த மூத்த தலைமுறையை சார்ந்தவர். இந்த முழு மூத்தவர் குடும்பத்தில் பெரிய காரணவராக இருந்தவர். பால்கீகன் என்கிற பிரதேசத்துக்கு அரசனாக இருந்தவர். இந்த போரை கடுமையாக எதிர்த்தவர். நல்லவரை அண்டவிடாத, நல்லவரோட பேச்சை கேட்காத இருந்த துரியோதனன் போர் என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தான். வேறு வழியே இன்றி தன்னுடைய வம்ச வழியில் வந்த இந்த கொள்ளு பேரனுக்காக போரிட வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் ஆளானார் என்று தான் சொல்லணும். ஆனால் போர் செய்யும் போது கூட அந்த வயோதிக காலத்தில் பல சாகசங்களையும் இவர் காட்டி பயங்கரமாக எதிர்த்து நின்று அதுக்கப்புறம் பீமனால் போரில் வீர மரணம் அடைந்ததாக நம்மளுடைய இதிகாசம் சொல்லுது. இவர் பால்கீகம் என்கிற நாட்டின் அரசனாகவும் இருந்தாருங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. இவருக்கு அடுத்து இரண்டாவது தலைமுறை அப்படின்னு சொல்லி வரும்போது அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம். அதாவது பீஷ்மர். மகாபாரதத்தில் பிதாமகன் என்று எல்லாராலையும் அன்போடையும் பக்தியோடையும் அழைக்கப்படுகிற, மதிப்போடையும் அழைக்கப்படுகிற பீஷ்மாச்சாரியா. இந்த பீஷ்மாச்சாரியா தான் இரண்டாவது தலைமுறை சேர்ந்தவர். இவர் சந்தான மகாராஜா எனும் குரு அம்சத்தோட மகன். இந்த கங்காபுத்திரன் mahabaratha kayhaiல மிக உயர்ந்த ஞானி என்று வர்ணிக்கப்படுகிறார். குருகுமாரர்களாகிய அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பிதாமகனாக ஜொலித்தவர்.
பரசுராமனோட சிஷ்யர். பாரத போரின் 10வது நாள் வரைக்கும் கௌரவப்படை சேனையில நாயகனாக இருந்தவர், கௌரவப்படையை வழி நடத்தியவர் அப்படிங்கிற சிறப்பும் இவருக்குண்டு. இந்த பிதாமகன் மிக திறன்பட படையை வழிநடத்தியவர். பாண்டவர்களின் படையோட பெரும் பகுதியை இவருடைய தனி திறமையாலேயே அழிச்சவர். போரின் போக்கு போறதை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குங்கிறத உணர்ந்துக்கிட்ட நம்மளுடைய கிருஷ்ணர் பீஷ்மரை சந்திச்சு போரின் லட்சியம் என்ன, நோக்கம் என்னங்கிறத பற்றி தெளிவாக எடுத்துரைச்சதுக்கு பிறகு பீஷ்மர் புரிஞ்சுக்கிட்டு அப்போ தான் செய்ய வேண்டியது என்னங்கிறத அவர் உணர்ந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தன்னைத்தானே பாண்டவர்களுக்கு தோக்குற மாதிரி காமிச்சு அவர் தோல்வியை சம்மதிக்கிறாருன்னு தான் சொல்லணும். அது அவருக்கு ஒரு வரம் இருந்தது. அவர் விரும்பாம அவருடைய உயிர் அவரை விட்டு போகாதுங்கிற ஒரு வரம் தான். அந்த வரம் அவர் இருந்ததுனால போரில் பாண்டவர்கள் அர்ஜுனன் அவரை பார்த்து சரமாரியா அம்புகள் எய்கிறாங்க. அப்படி இருந்தும் போரில் அவர் வந்து நின்றுட்டு இருந்தவருக்கு உடம்பு ஃபுல்லாக அம்பு பட்டு அவர் தரையில் சாயிறாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனனே தலைக்கும் 2 அம்பு எய்து அவருக்கு அம்பு படுக்கையை உருவாக்கி கொடுக்குறாரு. அவர் இந்த போர் முடியும் வரை நான் உயிரோடு இருந்து பார்க்கணும், மட்டும் இல்லை உத்தராயண காலத்தில் தான் என் உயிர் பிரியணும்னு அவர் ஏற்கனவே தீர்மானிச்சிருந்ததுனாலையும் அவர் அது வரைக்கும் போர் முடிகிற வரைக்கும் போர்க்களத்தோட ஓரமாக இருந்து இந்த போரை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதாவது 10வது நாள் அம்பு படுக்கையில் படுத்தவர் 18வது நாள் போர் முடிகிற வரைக்கும் அங்கே இருக்கிறார். அதுக்கப்புறம் தியானிச்சு கிருஷ்ணனும் பாண்டவர்களும் அம்பு படுக்கையில் இருக்கிற பீஷ்மரை பார்க்க போகிறாங்க. அங்கே பாண்டவர்களுக்கு அறிவுரையும் ஆசியும் வழங்கி கிருஷ்ணனிட்ட இருந்து ஆசியும் பெற்று உத்தராயண காலத்தில் பீஷ்மர் வானுலகம் அதாவது விண்ணுலகம் செல்கிறார். இனி மூணாவது தலைமுறையில் நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது கிருபர், சகுனி என அந்த பட்டியலே ஒரு பெரிய பட்டியல். குருவம்ச உறவுகள், இங்கே குருவம்ச உறவுகள் அப்படின்னு சொல்றது கௌரவ உறவுகள் தான். குருவம்ச உறவுகளும் உண்டு, அல்லாதவர்களும் உண்டு. சகுனி குருகுலத்தின் அதாவது கௌரவர்களின் தாய்மாமன், காந்தார தேசத்தின் இளவரசன் சொல்லலாம், அரசன் சொல்லலாம். இன்னொரு உறவினர் சல்லியன், அவர் பெண்ணு கொடுத்த இதில் வந்து சல்லியன் ஒரு உறவு இதில் வர்றாரு. அடுத்து துருபதன், விராடன் என ஒரு பட்டியலே பெரும் பட்டியலே வருகிறது. இவங்களுடைய உறவுகளும் இவர்களுடைய புத்திரர்களும் இவர்களுடைய புத்திரர்கள் சார்ந்த சிறு சிறு குறு அரசர்களாக இருக்கும்போது இவர்களுடைய படைகளும் எல்லாமே இந்த குருஷேத்திர யுத்தத்தில் வீரமரணம் அடைந்தார்கள் என்கிறது இந்த இதிகாசம். அப்போ மூன்றாவது தலைமுறையும் முடிவுக்கு வருது. இனி நாலாவது தலைமுறை, அதுதான் நம்முடைய 5 பஞ்ச பாண்டவர்களும் 100 கௌரவர்களும் திருதராஷ்டிரர் அரண்மனையில் சேவகியும் காந்தாரியின் தோழியுமான சுகதகின் மகனுமான யூசுல்சுவும் அந்த தலைமுறையில் சேருவாங்க. இந்த நாலாவது தலைமுறை தான் இந்த தவறான முடிவு எடுத்ததும் இந்த 5 தலைமுறையையும் அழிப்பதற்கு காரணமாகவும் இருந்தவங்க. இவங்க சிறு வயதிலேயே இவங்களுக்குள்ள சின்ன சின்ன விளையாட்டு வம்புகளும் உரசல்களும் எழுந்திருந்தது. இதில் கருத்துகளும் செயல்களும் எண்ணங்களும் எல்லாம் உரச ஆரம்பிக்க இவங்க வேறு வேறு திசைகளில் இவங்க பயணிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
இவர்களோட இந்த கருத்து வேறுபாடுகளும் உரசல்களும் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டியும் பொறாமையுமாய் போட்டிகள்ங்கிறத விட பொறாமையாக மாறி எப்படியாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பழிவாங்கணுங்கிற மனோபாவம் அவங்களுக்குள்ள வளர துவங்கி அந்த வளர்ந்த பகையும் வஞ்சகமும் வஞ்சம் தீர்க்கும் மனோநிலையும் தான் அதனால் வந்த வினையும் போர் என்கிற ஒரு பெரிய அழிவோட முன்னாடி கொண்டு இவங்களை ரெண்டு தரப்பையும் கொண்டு வந்து நிறுத்திச்சு. பகை தீர்க்கிறதுக்காக ஒன்று விட்ட சகோதரனோட மனைவி ஒன்று கூட பார்க்காம சபை நடுவே பாஞ்சாலியை இழுத்து வந்து சேலை உறிஞ்சது தான் இவங்க செஞ்ச மிக மிக பெரிய தப்பு. நிறைய கொலை முயற்சிகள் பாண்டவர்களுக்கு எதிராக எடுத்தாலும் இதுதான் மிகப்பெரிய ஒரு பெரிய தவறாக இதை பற்றி கூறுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குறதுக்காக வஞ்சகமாக சூதாட வைத்த சதியும் தான் போராக உருவம் கொண்டு இவங்களை குருஷேத்திர யுத்த பூமியில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடம் என்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்து இதில் எல்லாருமே, அதானது குரு குலத்தை சார்ந்தவர்கள், அதானது கௌரவ குலத்தை சார்ந்த எல்லாருமே திருதராஷ்டிரர் காந்தாரியை தவிர அனைவரும் வீரமரணம் புல்கின்றனர். அதில் இந்த பாண்டவர் பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டவர்களை தவிர மீதி எல்லாருமே கிட்டத்தட்ட வீரமரணம் அடைந்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதனால் இவங்க ஜெயிச்சாங்க அவங்க தோத்தாங்கன்னு சொல்கிறதுக்கு அங்கே பெருசாக ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் ரெண்டு பக்கமும் பேரழிவை தந்திருக்குது. அடுத்து தலைமுறை, ஐந்தாவது தலைமுறை என்று சொல்கிறது தான் எதிர்காலத்தை நம்பிக்கையாக இருந்தவங்க. அதாவது இரு தரப்பிலும் பாண்டவ கௌரவர்களோட சந்ததிகள், பிள்ளைகள். இவங்க எவ்வளவு சிறந்த பயிற்சி, படிப்பு, திறன், குலப்பெருமை, பரம்பரை வீரம் எல்லாமே இருந்தும் போரை ஜெயிச்சு இவங்களால் அதை கடந்து உயிர் வாழவோ உலக வாழ்க்கையை அனுபவிக்கவோ முடியாமல் போனதுங்கிறது தான் உண்மை. இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னதான் படிப்பும் திறனையும் அது எல்லாமே இருந்தாலும் நம்மளுடைய பாதை சரியாக இருந்தாலும் தீர்மானங்கள் சரியாக இருந்தாலுமே தான் வாழ்க்கையை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து மறைமுகமாக இங்கே உணர்த்தப்படுகிறதுங்கிறது தான் முக்கியம். அல்லாமல் நம்மள்கிட்ட அது இருக்குது இது இருக்குது, நான் அதில் படிச்சிருக்கேன் இதில் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுலலாம் இங்கே எந்த பயனும் இல்லைங்கிறது இந்த உப பாண்டவர்கள், அதாவது பாண்டவர்களுடைய பிள்ளைகள் உப பாண்டவர்களானாலும் சரி கௌரவர்களுடைய பிள்ளைகளானாலும் சரி, இவங்களுடைய பாரம்பரியம் எல்லாம் எவ்வளவு சிறந்தது, அப்படி இருந்தும் இவர்கள் தோல்வியை தழுவினார்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்னதான் இருந்தாலும் அகந்தைகள் இல்லாமல் எதுவும் இருந்தாலும் எடுக்கிற முடிவும் போகிற பாதையும் சீரானதும் சிறப்பானதுமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் துரியோதனனுடைய சந்ததிகள் எல்லாம் போரிலேயே வீரமரணம் அடைகிறார்கள், உறவுகளும் வீரமரணம் அடைகிறார்கள் இந்த ஐந்தாவது தலைமுறையை சார்ந்தவர்கள். ஆனால் பாண்டவர்களின் பிள்ளைகளான உப பாண்டவர்கள் அபிமன்யு மட்டும்தான் போரில் இறக்கிறானே தவிர மீதி உள்ள உப பாண்டவர்கள் எல்லாம் இறக்கவே இல்லை போர் முடிகிற வரைக்கும். ஆனால் போர் முடிஞ்ச அன்னைக்கு இரவு போர்க்களத்தில் கூடாரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது இவங்களை ஏற்கனவே அஸ்வத்தாமன் இந்த கூடாரத்துக்குள்ளே புகுந்து தூங்கிட்டு இருக்கிற உப பாண்டவர்களை பாண்டவர்கள்னு நினச்சிக்கிட்டே கிட்டத்தட்ட முக அமைப்பு வந்து இவங்களுக்கு அப்பாக்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரு முக அமைப்பு உள்ளதா ஐதீகம் சொல்கிறதா சொல்கிறாங்க. அப்போது அந்த இதில் வந்து பாண்டவர்கள் தான் தூங்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு இதில் அஸ்வத்தமா பழிக்கு பழி வாங்குறதுக்காக கொல்றாரு. ஆனால் கொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது உபபாண்டவர்கள்னு. ஏன்னா பாண்டவர்களை கிருஷ்ணன் ஏற்கனவே பேசுறதுக்கு கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வெளியே போயிருப்பார். அதனால் கிருஷ்ணனுக்கு ஒரு கெட்ட பேரும் வந்தது. அதனால் கிருஷ்ணன் தெரிஞ்சு தான் இதை பண்ணியிருக்காரு, ஏற்கனவே இப்படி நடக்கும் அவருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியும், தெரிஞ்சு தான் அவர் வந்து பாண்டவர்களை காப்பாற்றுறதுக்காக உபபாண்டவர்களை பலியும் கொடுத்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படின்னு கூட ஒரு கெட்ட பேர் வந்தது. அது வேறு கதை. இப்போது இந்த ஐந்தாவது தலைமுறையில் உள்ள பாண்டவர்களுடைய இந்த அபிமன்யுவை தவிர மீதம் இருந்த இவர்களும் போர் முடிந்த அன்று இரவு இறைவனடி சேர்றாங்க. ஆக 5 தலைமுறையும் முடிந்து விட்டது. இங்கே பாண்டவர்கள் ஜெயித்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பாண்டவர்களுடைய பிள்ளைகளும் இறந்தாச்சு, முன்னவர்களும் இறந்தாச்சு, உறவுகள் உற்றவர்கள் எல்லாமே இறந்தாச்சு. நம்ம ஒரு வெற்றியை கொண்டாடணும்னா உற்றவர்கள் உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியோட கொண்டாடும் தான் நம்ம ஜெயிக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இது வரும். நமக்கு உற்றவர்கள் உறவுகள் யாருமே இல்லை, நம்மளுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு எடுக்கிறதுக்கு ஆளுங்க பக்கத்தில் இல்லைன்னா அந்த வெற்றியால் நம்ம என்ன ஒரு சர்டிஃபிகேட்டோ ஒரு கேடயமோ வாங்கி வீட்டில் கொண்டு வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போமா? இல்லை உறவுகளெல்லாம் இருந்தேன்னா வாழ்ந்து பாருங்க அப்படின்னு மற்ற பேர்கிட்ட நம்ம சொல்கிறத விட நம்ம உறவுகள் நம்மளை பற்றி சொல்லும்போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் எல்லாம் இருக்கு இல்லையா? ஆக பாண்டவர்கள் ஜெயித்தார்கள் அப்படின்னு இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உண்மையிலே பாண்டவர்கள் ஜெயித்தார்களா? அது ஒரு கேள்விக்குறி தான். ஆக ஒருத்தன் செய்த, அதாவது துரியோதனன் என்கிற ஒரு ஆள் செஞ்ச அடம் பிடிப்பும் போர்தான் ஒரே வழி என்கிறதும் ஒரு அசட்டு தைரியமும் அந்த அசட்டு நம்பிக்கையும் தான் துரியோதனனுடைய பேராசையும் சேர்ந்து இத்தனை தலைமுறைகளை அழிச்சிருக்கு பாருங்க. ஐந்தாவது முதல் தலைமுறையில் அவர் எவ்வளவு ஆட்சியோ அரசனாக இருந்தவரும் அழிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பீஷ்மர் தலைமுறைகளை தாண்டி பீஷ்மர் ஒரு பிதாமகனாக வாழ்ந்துட்டு இருந்த அவரையும் அழிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாருமே அழிச்சு கொண்டு வந்துச்சு. ஒரே ஒருத்தன் செஞ்சது 5 தலைமுறையை ஒன்று இல்லாமல் ஆக்கிருச்சு. ஆக முடிவுகளும் பாதைகளும் சிறப்பாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லது என்கிறத மகாபாரதம் உணர்த்தும். சீக்கிரமாக அடுத்து இதிகாசங்கள் கூறும் இன்னொரு நற்செய்தியோடு உங்கள் முன்னாடி வருகிறேன். அது வரைக்கும் கடவுள் எல்லா நல்லாசியும் வழங்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Audio Jungle.